அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்க்க போறது ஒரு விழிப்புணர்வு வீடியோ. organ donation pledge அப்படிங்கிற மத்திய அரசின் Health and Family Welfare Department அறிமுகப்படுத்தி இருக்கக்கூடிய organ donation pledge உறுப்பு தானம் செய்வதை ஊக்குவிப்பதற்காக உறுதிமொழி ஏற்பதை குறித்த ஒரு வீடியோவை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த உறுதிமொழி ஏற்பவர்களுக்கு சான்றிதழும் வழங்கப்படும். அதற்கு எவ்வாறு பதிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. organ donation pledge உறுப்பு தானம் பற்றிய உறுதிமொழி ஏற்பதற்கு மற்றும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட் ஓபன் பண்ணிக்கோங்க. www.pledge.mygov.in இந்த வெப்சைட்டோட link நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் அந்த இணையதளம். organ donation pledge display கொடுத்திருக்காங்க. இந்திய அரசாங்கத்தின் ஹெல்த் அண்ட் ஃபேமிலி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்டோட அண்டர்ல வரக்கூடியது. இந்த வெப்சைட் ஓபன் பண்ணா ஃபர்ஸ்ட்ல இந்த பேனர் கொடுத்திருக்காங்க. Organ donation pledge, take pledge அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி organ donation pledge அப்படிங்கிற பேஜ்ல என்டர் பேசிக் டீடைல்ஸ் கொடுத்திருப்பாங்க. உங்க பேசிக் டீடைல்ஸ் எல்லாமே நீங்க என்டர் பண்ணணும். நேம் என்டர் பண்ணணும். அப்புறம் உங்க ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிக்கோங்க. பின்கோட், ஸ்டேட், டிஸ்ட்ரிக்ட், உங்க இமெயில் ஐடி, அப்புறம் உங்க மொபைல் நம்பர் எல்லாமே என்டர் பண்ணி ப்ரொசீட் ஃபார் லாங்குவேஜ் செலெக்ஷன் அந்த ஆப்ஷன்ல கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி செலக்ட் பிளட்ஜ் லாங்குவேஜ் அந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க. உங்க மொழியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இங்கிலீஷ், ஹிந்தி கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட மொழியை நீங்க தேர்ந்தெடுத்து ரீட் பிளட்ஜ் அப்படிங்கிற அந்த டேப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ரீட் பிளட்ஜ் அப்படிங்கிற உறுதிமொழி திரையில் தோன்றும். இதை நீங்க தெளிவா வாசித்துக்கோங்க. இந்த உறுதிமொழியை வாசித்த உடனே ஐ பிளட்ஜ் அப்படிங்கிற இந்த டேப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே உங்க ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பருக்கு OTP send பண்ணிருப்பாங்க. அதாவது நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு OTP send பண்ணிருப்பாங்க. அந்த OTP எங்க என்டர் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. உடனே உங்க சான்றிதழ் ரெடி ஆயிருச்சு. Organ donation pledge, organ donation pledge certificate, this is to certify that அந்த மாதிரி உங்க சான்றிதழ் ரெடி ஆயிருச்சு. இதுல ஆப்ஷன் இருக்கு. Send certificate to your mobile, send certificate pledge to your email, print download certificate, share with Facebook, share with Twitter. அந்த மாதிரி இந்த சான்றிதழை எங்க உங்களுக்கு share பண்ணணுமோ அந்த மாதிரி நீங்க share பண்ணிக்கலாம். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். விருப்பமானவர்கள் இந்த உறுதிமொழியை ஏற்கலாம். உங்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும். உடல் உறுப்பு தானம் செய்வதை ஊக்குவிப்பதற்காக மத்திய அரசாங்கத்தின் Health and Family Welfare Department இந்த உறுதிமொழியை வெளியிட்டுள்ளது. இந்த உறுதிமொழி ஏற்பவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும். ஆகவே விருப்பம் உள்ளவர்கள் organ donation pledge அப்படிங்கிற இந்த உடல் உறுப்பு தானம் பற்றிய உறுதிமொழியை ஏற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா like பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai channel subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.